சூப்பர் சிங்கரில் பட்ட அவமானம், எட்டு வருட போராட்டம், அந்த வீடியோவில் பேசுகிறது நான் தான். இந்த மாதிரி சூப்பர் சிங்கர் யாழினி பார்த்தீங்கன்னா ஒரு சில எமோஷ்னலான விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சூப்பர் சிங்கர் யாழினி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்கள் அண்ட் தான் பட்ட அவமானங்கள் குறித்து வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்க. அதோட தான் குழந்தையா இருக்கும்போது சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் நடுவர்கள் பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண வீடியோ இணையத்தில் வைரலாச்சு. ஸோ அது குறித்துமே பேசியிருக்கிறாங்க. அதே போல் இந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட நிறைய போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சினிமாவில் பின்னணி பாடகர்களாக மாறியிருக்கிறாங்க. ஸோ அதனாலேயே இந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக பல பேர் போட்டி போட்டுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு போட்டியாளர் தான் பாடகி யாழினி. இவங்க சூப்பர் சிங்கர் ஜூனியர் முதலாவது ரெண்டாவது சீசனில் கலந்துக்கிட்டாங்க. அதோட மூணாவது சீசனில் ஃபைனல் வரைக்குமே போனாங்க. அதுக்கப்புறமா சீனியர் சீசன் நயன் நிகழ்ச்சியிலையுமே அவங்க கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரீசெண்டாக பேட்டி ஒன்றில் பேசும்போது, நான் குழந்தையா இருக்கும்போது சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருந்தேன். அப்போது அந்த ஆடிஷனில் கலந்துக்கிட்டப்போ நான் யமுனை ஆற்றிலே அப்படிங்கிற பாடலை பாடினேன். அந்த பாடலை நான் பாடிக்கிட்டு இருக்கும்போதே நடுவர்கள் ரெண்டு பேரும் ஒருத்தங்களை ஒருத்தங்க பார்த்து ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் எனக்கு அப்பயே தெரிஞ்சிருச்சு நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா நான் நினச்சது போலவே அவங்க என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. கூடவே நீ இன்னும் கற்றுக்கிட்டு பாட்டு பாடணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாங்க. நான் அதை கேட்டு சோகமாக வெளியே வரும்போது வீடியோ எடுக்கிறவங்க உள்ளே என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்டப்போ, நான் நடுவர்கள் ரெண்டு பேருமே பேசி வச்சுக்கிட்டு என்னை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டாங்க, இனி நான் இந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா குழந்தைத்தனமாக இதை சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் அதிகமாக வைரலாகிக்கிட்டு இருக்குது. ஆனாலும் அதுக்கு அடுத்த சீசன்களில் நான் கலந்துக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கு என்னுடைய திறமையை வெளிக்காட்டணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமாகவே இருக்குது. ஆனாலும் நான் பல சீசன்களில் போட்டியாளராக கலந்துக்கிட்டாலும் எட்டாவது சீசனில் நான் கலந்துக்கலை. அதுக்கு காரணம், நான் நியூமராலஜியை ரொம்பவே நம்புறவ. எனக்கு எட்டாவது எண் ராசியே கிடையாது, எனக்கு எட்டாவது எண் ராசியே கிடையாது அப்படிங்கிற மாதிரியா அதில் சொல்லியிருந்ததுனால தான் நான் எட்டாவது சீசனில் கலந்துக்கலை. அது குறித்து நான் ஒன்பதாவது சீசனில் கலந்துக்கிட்டப்போ சொல்லியிருந்தேன். அதை வச்சு இணையத்தில் அதிகமான பேர் என்ன கலாய்ச்சிருந்தாங்க. சைக்காலஜி படிக்கிற நீங்கள் ஒரு பாடகியாக இருக்கும்போது இது எல்லாமேவா நம்புவீங்க அப்படிங்கிற மாதிரியா பலருமே என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. என்னோட நம்பிக்கை வேற, சைக்காலஜி படிப்பு வேற, இந்த மாதிரியா நான் சொல்லுவேன். ஆனாலும் என்னுடைய திறமையை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எட்டு வருஷமாக நான் போராடிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கனவு ஒரு நாள் கண்டிப்பாக நிறைவேறும். என்னுடைய பாடல்கள் குறித்து பலருமே பாராட்டுறாங்க. ஒரு சிலர் நான் குட்டையாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா என்ன கிண்டல் பண்ணுறாங்க. அது குறித்து எனக்கு கவலையே கிடையாது. என்னோட திறமைக்கு அங்கீகாரம் வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இப்போயும் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரி அந்த பேட்டியில் சூப்பர் சிங்கர் யாழினி பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக பேசியிருக்கிறாங்க. ஸோ எனிவே, நீங்கள் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி பார்ப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யாழினியை தெரிஞ்சிருக்கும். ஸோ யாழினி பாடின பாடல்களை உங்களுடைய ஃபேவரட் பாடல் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.